இப்போ நம்ம வந்து எடுத்துக்கொண்ட தலைப்பு பார்த்திங்கன்னா மாந்தி. இன்றைக்கி இந்த மாந்தியை பற்றி நம்ம பேசணும் அப்படிங்கிறதுனால தான் மொத மொதல் பேசாமல் கடைசியாக பேசலாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இப்போ இந்த மாந்தி அப்படிங்கிற ஒரு கிரகத்தை வந்து நம்ம எல்லாருமே பயப்படுவோம். பேரை கேட்டாலே சும்மா அதிருதில்லை அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே மாந்தி அப்படின்னாலும் சனி பகவான் அப்படின்னாலும் எல்லாரும் ஓடிடுறாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கர்மாக்காரகன், ஜீவனக்காரகன், தொழில்காரகனே அவர் தான், ஆயுள்காரகனும் அவர் தான். அப்படிங்கும்போது இப்போ இன்றைக்கி காலையில் ஈஸ்வரமூர்த்தி ஐயா சொன்னார், கரணத்துக்கு அதிபதியும் உங்களுக்கு சனி பகவான் தான். ஏன் அப்படின்னா கரணம் தப்பினால் மரணம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போ சனி பகவானோட நிலைமையை அழிச்சு தான் நம்ம வந்து இந்த கரணம் தப்பினால் மரணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்கிறோம். இப்போது இந்த மாந்தி அப்படிங்கிறது யார் அப்படின்னா சனி பகவானோட பிள்ளை. சனி பகவானாலே நம்ம பயப்படுறோம், இதில் மாந்தியும் வேறையா அப்படிங்கிறதெல்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. இந்த மாந்திக்கு சில கோயில்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த மாந்திங்கிறவர் எப்படி உருவானார் அப்படின்னா சனி பகவானோடைய வேர்வையிலிருந்து, சனி பகவானோடைய அழுக்கு உருண்டையிலிருந்து வந்தார் அப்படின்னு சொல்லி அது குலுகி, அந்த காலத்துலலாம் குளிகையை வச்சு தான் அளவு சொல்லுவாங்க. அந்த குளிகன், அந்த குளிகை வந்து ஒரு அழுக்கு உருண்டையை தூக்கி போட்டார், அந்த குளிகை தான் குளிகனாக உருவாச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த குளிகன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்தீங்கன்னா மாந்தி தான். அப்போ இந்த மாந்தி என்ன செய்வார் அப்படின்னா அழிக்கக்கூடிய சக்தியை உடையவர். ஒரு பொருளை அழைக்கி அழிக்கணுமா இந்த மாந்தியை நீங்கள் பயன்படுத்தலாம். அப்போ மாந்தி எந்த பாவத்தில் நிற்கிறாரோ அதற்குரிய பொருள் உணவாக இருக்கலாம், அல்லது நம்ம தினமும் அழியக்கூடிய பொருள்னா உணவு தானே இல்லையா? அதே போல் மக்கக்கூடிய விஷயங்கள். உங்களுக்கு ஒரு வியாபாரத்தில் ஒரு ஸ்டாக் அதிகமாகிடுச்சு அப்படின்னா மாந்தி நிற்கிற பாவத்துக்கு அந்த பாவத்தில் அந்த திசையில் நீங்கள் கொண்டு போய் அந்த பொருளை வைங்க, அது அழிஞ்சிரும். மாந்தியோட சிறப்பு அப்படின்னா நம்ம இப்படி சொல்லலாம். கண்டிப்பாக இப்போ மாந்தி வந்து எனக்கு ரெண்டாம் பாவத்தில் இருக்குது, நாலாம் பாவத்தில் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகளை கொடுப்பார். ரெண்டாம் பாவம்னாலே இங்கே பேச்சில் திக்கி திக்குன்னு பேசுவாங்க அப்படிங்கிறது கொடுப்பார் கண்டிப்பாக. ஆனால் அந்த மாந்தி நிற்கிற பாவம் இப்போ இரண்டாம் பாவம் அப்படின்னா வீட்லேயும் அந்த பொருள் வந்து ஒரு பொருள் உங்களுக்கு வந்து அழிக்க முடியாமல் வெளியில் சேலாகாமல் இருக்குது. அழிக்கக்கூடிய பொருள் அப்படின்னா நம்மளுக்கு விற்பனை ஆகக்கூடிய, அப்போ உங்கள் தொழில் ஸ்தாபனத்துலேயே நீங்கள் கொண்டு போய் இந்த மாதிரி வைக்கலாம் இல்லையா? அப்போ அந்த அழிக்கக்கூடிய பொருள் எந்த திசையோ அந்த திசையில் கொண்டு போய் அந்த பொருளை கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அங்கேருந்து வெளியில் போயிடும். அப்போ மாந்தி நிற்கிற இடத்துல அந்த திசையில் நீங்கள் கொண்டு போய் உங்களுடைய சேலாகாத அதிக ஸ்டாக்காக இருக்கக்கூடிய பொருளை விற்பனை ஆகலை அப்படின்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அந்த பொருளை கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்த விட்டு வெளியே போயிடும்.
இதுதான் அந்த மாந்தியோட சிறப்பு. இப்போ மாந்தி வந்து ஒவ்வொரு கிரகத்துலேயும் இரு ஒரு நட்சத்திர சாரத்தில் தான் இருக்கும். அப்போ அந்த உறவுகள் வழியாக நம்மளுக்கு பிரச்சனை கொடுக்கும். இப்போ மாந்தி திருவோண நட்சத்திரத்துலேயோ அல்லது சந்திரனோட நட்சத்திரமான மற்ற நட்சத்திரங்களில் இருக்குது அப்படின்னா, அம்மா கூட போய் எதுக்கு வாக்குவாதம் பண்ணுறீங்க? அம்மா விட்டு நீங்களே பிரிஞ்சிருந்தீங்க, மாதம் ஒரு முறை, ஆறு மாதத்துக்கு ஒரு முறை அப்படி போனால் அந்த பிரச்சனையை நம்மளே தவிர்த்துக்கலாமே. மாந்தி நினச்சி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ மாந்தி நின்ற இடங்கள்ல எந்த கிரகங்கள் இருக்கோ அந்த கிரகத்துக்குரிய காரக உறவு வழியே உங்களுக்கு கண்டிப்பாக பிரச்சனை வரும். அப்போ அதை தவிர்க்கணுன்னா நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் தள்ளி நின்றுக்கலாம், அல்லது அவங்களோட விவாதம், வீண் வாக்குவாதம் விவாதம் செய்யாமல் இருந்துடலாம். இப்போ ரெண்டாம் பாவத்தில் மாந்தி இருக்குது, திக்கி திக்கி தான் பேசுவாங்கன்னா எல்லா நாளுமே திக்கி திக்கி பேசுகிறாங்க கிடையாது. அந்த பாவத்துக்குரிய குரு பகவான் பார்க்குறாரோ அல்லது சுபகிரகங்கள் பார்க்குது அப்படின்னா கண்டிப்பாக பிற்காலத்தில் அவங்க ஒரு நல்ல நிலைமையில் ஒரு நல்லா பேசக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறதான். அதே போல் மாந்தி இரண்டாம் பாவத்தில் இருந்துச்சுன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகளில் வாக்குப்பலிதம் உண்டாயிரும். அப்போ நல்ல சொற்களை பேசும்போது அதுவும் வந்து வாக்குப்பலிதமாகும். இதே தீய சொற்கள் போகும்போது அது வந்து காற்றடித்த பந்து போல் நம்மளையே திருப்பி தாக்கும் அப்படிங்கிறதான். அப்போ இரண்டாம் இடத்துல மாந்தி இருக்கும்போது உங்களுடைய பேச்சுக்களில் நீங்கள் எப்படி இருக்கணும், நல்ல இனிமையான சொற்களாக சொல்லணும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் வாக்குப்பலிதம். இப்போ ஜோதிடர்னு எடுத்துக்கிட்டோம்னா விதிகள் அடிப்படையில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதிகளை பார்ப்பாங்க, அதுகளுக்கு விதி விலக்குகளும் இருக்குது. ஆனால் ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய அந்த வாக்கு வா வாக்கு பலிதம்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாக்கு பலிதம் வந்து ஒரு சில நேரத்தில் வந்து பலிதமாயிடுது அப்படின்னா அதற்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம திரும்ப திரும்ப அந்த சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான். அப்போ நம்ம நல்ல வாழ்க்கை சொல்லிக்கிட்டே இருக்கோம் அப்படின்னா அது நன்மை அடையும். இதே வந்து தீ அதாவது இனிமையான சொற்கள்லாம் கடுமையான சொற்களாக சொல்லிக்கிட்டு இருந்தோமா அது திரும்ப நம்மளையே தாக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ நமக்கு சொல்லக்கூடிய வார்த்தைகளை இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய மாந்தி என்ன செய்வார், நம்மளை வந்து பிரதிபலிப்பார். அதனால் மாந்தி எந்த பாவத்தில் நிற்கிறாரோ அந்த பாவத்துக்குரிய விஷயங்களை நீங்கள் கடுமையாக செய்யாமல் இருந்தாலே போதும். இப்போ லக்னத்தில் மாந்தி இருக்குது, லக்னத்தில் மாந்தி இருந்தால் என்ன பண்ணுங்க, ஒருத்தர் இறக்கிறத கண் முன்னாடி தன் மடியிலேயே உயிர் பிரியறதை பார்ப்பீங்க. கண்டிப்பாக அந்த உயிர் பிரியறதை நீங்கள் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக அந்த லக்னத்தில் மாந்தி இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இப்போ லக்னத்தில் மாந்தி இருக்குது, என்னால் வந்து எந்த வேலையும் செய்ய முடியல, எந்த பலனும் செய்ய முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக அப்போ நீங்கள் கொண்டு போய் ஒரு பொருள் அளிக்கிறீங்க, ஒரு விற்கிறத வந்து முதல்ல நீங்கள் போய் வ விற்கிறதுக்காக சேல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மூலியமாக நிறையா விற்கும். லக்னம்ங்கிறது யார்? ஜாதகர். அப்போது மாந்தி அழிக்கக்கூடிய சக்தி. அப்படி இருக்கும்போது அந்த பொருள் வந்து நீங்கள் விற்பனை ஆகணும், அல்லது நீங்களே வந்து பழையதை கொண்டு போய் நீங்கள் எரிச்சு விடுங்க, அடுத்து பழையது ஸ்டோர் ஆகுமா?
அப்போ லக்னம் வந்து நீங்கள் தான். அப்போ நீங்கள் போய் அந்த வேலையை செய்யணும். சரி, இப்போ ஒவ்வொரு பாவத்துக்கும் ஏழாம் பாவம் தான் நிவர்த்தி ஸ்தானம். அப்போ மாந்திக்கு நேர் ஏழாம் பாவம் என்ன செய்யும்? மாந்தி எந்த பாவத்தில் இருக்காரோ அதற்கு ஏழாம் பாவம் என்ன செய்யும்? அதற்குரிய நிவர்த்தியா? அப்போ லக்னத்தில் இருக்கும்போது ஏழாம் பாவம் என்ன செய்யும்? மனைவி கிட்ட கட்டுப்பட்டு நடந்தீங்கன்னா மாந்தி வேலை செய்யாது, பிரச்சனை வராது. இப்படி தான் நம்ம யோசிக்கணும். நம்ம கட்டத்தை மாற்றி வைக்க முடியாது. கட்டத்தை அடுத்த கட்டத்தில் நீ போ, நீ அங்கே போய் இரு அப்படின்னு நம்ம கிரகத்தை சொல்ல முடியாது. நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு, ஜென்மம் நம்ம பிறந்தப்ப ஒரு ஃபோட்டோ எடுத்தாச்சு. அந்த ஃபோட்டோவை வந்து நம்ம மாற்ற முடியாது, அழிக்க முடியாது. அப்போது லக்னத்தில் மாந்தி இருந்துச்சு அப்படின்னா நேர் ஏழாம் பாவம் தான் நிவர்த்தி ஸ்தானம். அப்போ மனைவியோட பேச்சை நீங்கள் கேட்டுட்டீங்க, மனைவிக்கு சரண்டர் ஆகிட்டீங்கன்னா இந்த பாவம் லக்னம் அப்படிங்கிற அந்த மாந்தி வந்து நம்மளுக்கு பிரச்சனையை கொடுக்காது அப்படிங்கிறது தான். இதே இரண்டாம் பாவத்தில் இருக்கும்போது குடும்பம், தனம், கல்வி, குடும்பம்னு சொல்கிறோம். கல்வி கண்டிப்பாக தான் தடைபடும். ஆனால் நேர் எட்டாம் பாவமாக அப்போ பிற்காலத்தில் கண்டிப்பாக அவங்க கல்வி கற்பாங்களா? இப்போ முன்னாடி தடைபடுச்சுன்னா பிற்காலத்தில் ஒரு நாற்பது வயசுக்கு மேலே நீங்கள் போய் படிங்க கண்டிப்பாக. அடிப்படை கல்வி படிக்க முடியலனாலும் நீங்கள் இப்போல்லாம் ஹரசில் பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி நீங்கள் படிக்கலாம். அதே போல் பேச்சு திக்குதா, பிற்காலத்தில் நல்லா பேசுவீங்க. அப்போ எட்டாம் பாவத்துக்குன்னு கடுமையான போராட்டத்துக்கு பிறகு பேச ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ பேசுகிறத ஒரு பழகிறோம். இப்போ அதாவது வாய் பேச முடியாதவங்களாம் என்ன பண்ணுறாங்க, ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. என்னென்னு இப்போ காது கேட்காதவங்களாம் அந்த ஒரு இப்போ யூடியூப் இது மாதிரி ப்ளூடூத் மாதிரி வந்திருக்கு, அதில் வச்சு அந்த பேச்சை கேட்டு கேட்டு அவங்க வந்து பழக்கப்படுத்திக்கிறாங்க. அது வந்து ஒரு ப்ராக்டிஸாக கொண்டு வந்துக்கிறாங்க. அப்போ இந்த ப்ராக்டிஸ் என்ன ஆகும் அப்படின்னா, அப்போ நாம் என்ன பண்ணணும், நம்ம பேச பேசி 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 பிற்காலத்தில் நம்ம எதிர்காலத்தில், அதாவது கடந்த காலத்தில் விட்டுட்டு நம்ம பிற்காலம் எட்டு அப்படிங்கிறது ஆறு எட்டு பன்னிரெண்டு அப்படிங்கிறது பிற்காலம்னு நம்ம எடுத்துக்கலாம். மறைந்து பாவம் தான், ஆனால் பிற்காலத்தில் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அப்போ எதிர்காலத்தில் பிற்காலத்தில் நம்ம பேசி பேசி பழகி அதற்குரிய வாய்ப்பை நம்ம தான் பெற்றுக்கணும். போராட்டத்துக்கு பின் வெற்றி அப்படிங்கிறது எட்டாம் பாவம். அதனால் அந்த பாவத்தை நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மூணாம் இடத்துல மாந்தி இருக்குது. தகவல் தொடர்பே பிரச்சனை தான், நேரில் போய் பேசுங்க. மூணாம் இடம்ங்கிறது என்ன? ஒரு ஃபோன் மூலயமாகவோ ஒரு தந்தி மூலமாகவோ நம்ம தகவல் தொடர்பு மூலமாக ஒருத்தர் கொடுக்கக்கூடிய விஷயத்தில் பிரச்சனை உண்டாகும். அப்போ நீங்கள் நேரில் போய் பேசலாமா? எல்லாத்துக்கூடையும் நேரில் பேச முடியாது. என்ன பண்ணலாம்? வீடியோ காலில் பேச வேண்டியதுதான். அதுவும் தகவல் தொடர்பு தான். ஆனால் சகோதரம் மூலயமாக நீங்கள் அதை அனுப்புங்க. சகோதரன் மூணாம் இடம்ங்கிறது சகோதரம் தானே இல்லையா? முயற்சி தான், சிறுதூர பயணம். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கிக்கிறது உங்களோட கையில் தான் இருக்குது. பலன்கள் இவ்வளோ தான், இதுதான் தீய பலன் தான் நடக்கும். தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதற்கு நேர் ஏழாம் பாவம் எதுங்க? ஒன்பதாம் இடமா? அப்போ வெளியூர் போய் நீங்கள் நேரில் பேசலாம். வெளியூர் போய் தகவல் தொடர்பு மூலமாக ஒரு விஷயத்தை நீங்கள் கொடுக்கலாம். அல்லது தந்தை மூலமாக உங்களுடைய விஷயத்தை நீங்கள் கொடுக்கலாம். அல்லது சகோதரம் மூலமாக பிரச்சனையும் உருவாயிடும். அப்போ சகோதரத்திட்ட நீங்கள் பேசாமல் இருக்கிறது நல்லது.
சரிங்களா? இந்த மாதிரி தான் நம்ம அந்த பா- பாவங்களை வந்து நம்ம வலுப்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான். இதே நாலாம் இடத்துல மாந்தி இருக்குது. வீடு முடியாது, வீடு கட்ட முடியாது, வாச கல்வி உயர்கல்வி படிக்க முடியாது, வீடு சொத்து வகையில் எனக்கு சொத்தே இல்லை, என்ன பண்ணுறது? அம்மா வகையில் எனக்கு பிரச்சனை, என்ன பண்ணுறது? நாலாம் இடத்துக்கு நேர் பாவம் எதுங்க? ஏழாம் பாவம், பத்தாம் பாவம். அப்போ நாலு அம்மா பேரில் நீங்கள் தொழில் ஆரம்பிங்க, அல்லது தொழில் மூலமாக அவங்கக்கிட்ட சொத்தை வாங்குறது உங்கள் பேரில் வாங்காதீங்க. நம்மளுக்கு தான் நம்மளுக்கு பாதிப்பு கொடுக்குது. அப்போ சொத்தெல்லாம் இருக்கும், ஆனால் நம்ம அதை அனுபவிக்க முடியாது. அப்போ அடுத்தவங்க நம்மளுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களும் அனுபவிச்சுட்டு போகலாம். அப்போ அவங்களுக்குரிய சொத்து நம்மளுக்கு கிடைக்காது. உயர்கல்வி படிக்க முடியாது, பிற்காலத்தில் படிங்க, அதை நம்ம செஞ்சுட்டு போகலாம். இப்படி தான் நம்ம வந்து அந்த பலனை வந்து மாற்றி அமைச்சுக்கணும். நம்ம தான் சிறிய சிறிய மாற்றங்களை நம்ம தான் உருவாக்கிக்கணும் அப்படிங்கிறதான். இப்போ ஐந்தாம் இடத்துல மா மாந்தி இருக்குது. நான் என்ன நினைக்கிறேனோ எனக்கு எதுவுமே செயல்படலைங்க. ஆசைங்கிறது எதுங்க? ஐந்தாம் பாவம். மனசு அப்படிங்கிறதும் ஐந்தாம் பாவம். ஆள் மனது அப்படின்னு சொல்கிறதும் ஐந்தாம் பாவம். ஐந்தாம் பாவம் எனக்கு சரியில்லை, பூர்வீக சொத்துக்களே கிடைக்கல. கிடைக்க வேண்டாம், நீங்கள் உழைச்சி முன்ன இருங்க. பதினொன்றாம் பாவம் நல்லா இருக்கா, அண்ணன் மூலியமாக நீங்கள் கூட்டு சேர்த்து அண்ணன் மூலியமாக லாபத்தை கொண்டு வந்துக்கோங்க. அதுதான். அப்போது ஐந்தாம் பாவம் நல்லா இல்லைன்னா மனசை ஆசைப்படாதீங்க, எதிர்பார்ப்பு வச்சுக்காதீங்க. எதிர்பார்ப்பு இருக்கும்போது தான் நம்மளுக்கு அந்த விஷயம் நடக்கலைங்கிறது வருத்தம் வரும். எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கலாம். அதன் மாதிரி அந்த இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும்தான் நம்ம செய்ய முடியும். இதே ஆறில் மாந்தி இருக்குது அப்படின்னா வேலை விஷயத்தில் எனக்கு எப்போ பாரு ஒரு வேலையில் நிரந்தரமாக இருக்க முடியல, வெளிநாடு போய் வேலை செய்யுங்க, வெளியேற்ற முடியாதுல்ல உங்களைய. நம்மளுக்கு வெளிநாடு தான் இருக்குது, வெளிநாட்டுக்கு போகலாம். அல்லது பயணங்கள் மூலமாக நம்மளுடைய வேலையை செஞ்சுக்கலாம். ஒரு இடத்துல இருக்க முடியாது, அப்போ பயணத்தில் நம்ம போகும்போது அதை நம்ம சென்றுக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா? அப்போ அந்த பயணத்தின் மூலமாக நம்ம அந்த பாவத்தை இயக்கி கொடுக்குறோம். அப்போ மாந்திங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பாவத்துக்கும் நம்மளுக்கு பிரச்சனைக்குரியது தான். அப்போ அதுக்கு நேர் ஏழாம் பாவம் நம்மளுக்கு நிவர்த்திக்குரியது. அப்போ நிவர்த்தி அந்த ஏழாம் பாவத்தில் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் நம்ம இந்த மாந்தியை வந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது. அப்போ மாந்தி எந்த பாவத்தில் நிற்கிதோ அதற்குரிய திசைகளில், திசை மீன்ஸ் என்னென்னா திக்கு, அந்த திசைகளில் நம்ம ஒரு பொருளை கொண்டு போய் சேலாகாத பொருளையோ அல்லது பழைய பொருட்களையோ கொண்டு போய் வைக்கும்போது அது அழிக்கக்கூடிய சக்தியை அந்த மாந்தி உருவாக்கி கொடுத்துரும். அப்போ மாந்தியை நினச்சி நம்ம பயப்பட வேண்டியதில்லை, சனி பகவான் நினச்சும் பயப்பட வேண்டியதில்லை. சனி பகவான் கர்மாக்காரகன், நீ என்ன செய்யறியோ அதை தான் திருப்பி கொடுப்பார். அவராக வந்து புதுசாக ஒன்றும் கொடுக்க போகிறதில்ல. நீங்கள் செய்ய செய்யக்கூடிய ந அதாவது நல்வினை தீவினைக்கு ஏற்ப தான் அவர் பலனை கொடுக்குறாரு, அதற்கு பலாபலனை தான் அவர் கொடுக்குறாரு. அப்போ சனி பகவானோட பிள்ளை மட்டும் என்ன செய்வார்? அவருக்குரிய வேலைகளை அந்த கிரகங்கள் அவங்கவுங்க வேலையை கடமையை அவங்கவுங்க செய்கிறாங்க. அப்போ அதற்குரிய வேலையை நம்ம அதற்கு நிவர்த்தி என்ன அப்படிங்கிறத நம்ம தான் தீர்மானிச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அதே போல் ஏழில் பாவம் ஏழாம் இடம் வந்து மாந்தி இருந்தது அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து லக்ன பாவத்தில் இருக்கும்போது மனைவிகிட்ட சரண்டுறாங்க. அப்போ மனைவிகிட்ட வந்து ஏழாம் பாவத்தில் வந்து மாந்தி இருக்குது அப்படின்னா மனைவி வந்து சொல்கிறத கேட்க மாட்டாங்க. அப்போ அவங்க வந்து லக்னத்தை வந்து எதிர்பார்த்துக்க வேண்டியது தான்.
அப்போ அவங்க வந்து முன்னாடி நின்று எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாது. இதை தான் நம்ம செய்யணுமோ வெளியே இந்த மாந்தியை நினச்சி பயப்படக்கூடாது அப்படிங்கிற விஷயந்தான். இப்போ மாந்தி வந்து சூரியனோட காரகத்துவத்தில் இருக்குது அப்படின்னா அப்பாவோட நம்மளுக்கு பிரச்சனைகள் உருவாகும். அதே போல் மூத்த மகனும் உங்களுக்கு சூரியன் தான், மாமனாரும் சூரியன் தான், குடும்ப தலைவர்னு சொல்லக்கூடியதும் நம்மளுக்கு சூரியன் தான், கவர்மெண்ட்டு அரசியல் இதெல்லாமே சொல்லக்கூடிய சூரியன் தான். அப்போ அதிலெல்லாம் நீங்கள் எடு ஈடுபடாமல் இருந்தால் அந்த பிரச்சனையை நம்ம தவிர்த்துக்கலாம் இல்லையா? அப்போ தினமும் காலையில் நீங்கள் எந்திரிச்சு சூரிய நமஸ்காரம் செல்லும்போது அவர்கிட்டயே நம்ம போய் சரண்டர் ஆகும்போது கண்டிப்பாக அந்த வேலை வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது தான். அப்போது இந்த மாந்தி வந்து என்ன செய்யும் அப்படின்னா ஒரு பொருளை அழிக்கக்கூடியது. அதற்கு நேர் ஏழாம் பாவத்துக்குரிய பொருளையோ அல்லது உணவுகளையோ தெய்வங்களையோ நம்ம வழிபாடு செய்யும்போது நம்ம மன வலிமையை கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இந்த கிரகம் இந்த வேலையை தான் செய்யுது அப்படின்னா அந்த கிரகத்துக்குரிய வேலையை நம்ம செய்யாமல் இருப்பது நல்லது. நம்ம பிரச்சனை வருது அப்படின்னு தெரிஞ்சால் நம்ம தள்ளி தான் போகணும். நம்ம போய் திரும்பவும் போய் அங்கேயே நின்று பிரச்சனையை அதிகமாக எழு அதிகப்படுத்திக்க கூடாது. அப்போ அந்த ஏழாம் பாவம் எதுவோ நிவர்த்திக்குரிய ஸ்தானத்தை வந்து நம்ம இயக்கும்போது கண்டிப்பாக இந்த பிரச்சனைகள்லேருந்து நம்ம தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான். அதே போல் இந்த மாந்தி மாந்திங்கிறது குளிகை நேரம். இந்த குளிகை நேரத்தில் ஒரு சிலர் சொல்கிறாங்க, நம்ம திரும்ப திரும்ப நல்ல காரியங்களை செஞ்சால் திரும்ப திரும்ப நடக்கும். திரும்ப திரும்ப செய்கிறது எதுங்க? குளிகை நேரம். அப்போ ஒரு பொருள் ஒரு செயலை செஞ்சால் திரும்ப திரும்ப செய்கிறது தான் அந்த குளிகை. அப்போது சுபகாரியங்கள் செஞ்சால் திரும்ப திரும்ப சுபகாரியங்கள் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எந்த மாதிரியான சுபகாரியங்கள் செய்யணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அதே போல் தீய காரியங்களில் நம்ம வந்து ஈடுபடக்கூடாது. இப்போ முக்கியமாக வந்து பிரேதத்தை நம்ம எடுக்கக்கூடாது, அதற்குரிய சடங்குகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் யமகண்ட நேரத்துலையும் குளிகை நேரத்துலையும் செய்யக்கூடாது அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். அப்போ நம்ம அதை கண்டிப்பாக கடைபிடிச்சி ஆகணும். அதே போல் இந்த மாந்தி அப்படிங்கிறதே ஒரு பிரேதம், ஒரு தீய சக்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படிங்கும்போது கண்டிப்பாக ஒருத்தவங்க பக்கத்தில் முந்த முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தெருவில் ஒரு கிராமத்தில் வந்து ஒருத்தர் இறந்தாங்க அப்படின்னா அந்த கிராமம் முழுக்கவே அங்கே தான் இருப்பாங்க, அந்த வீட்டில் தான் இருப்பாங்க. யாரும் வந்து வெளியே போக மாட்டாங்க. நான் அவங்களுக்கு எனக்கு ஆகாது, நான் போக மாட்டேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே அங்கே வந்து இருப்பாங்க. ஆளுக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வந்து அந்த சடங்கு அந்த நாளுக்குரிய விஷயங்களை செய்வாங்க. அதே போல் பதினாறு நாள் அப்படின்னு சொல்லி பதினாறு நாள் கழித்து தான் கர்மாதி இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இப்போல்லாம் அப்படி கிடையாது. நேற்று ஒரு நான் விஷயத்துக்கு போயிருந்தேன், ஒரு ஏழு ஒரு க கண்டலன்ஸுக்காக நாங்கள் போயிருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா நான் நேற்று இறந்ததுனால இன்றைக்கி சனிக்கிழமைங்கிறனால நேற்றே எல்லா காரியங்களையும் முடிச்சிட்டாங்க. ஒரே நாள்லேயே எல்லாமே முடிச்சிட்டாங்க. அது ஏன் அப்படின்னா அவங்களுடைய உறவுகள் எல்லாருமே வெளிநாடு வெளியூர்லேருந்து இருக்காங்க, வெளி மாநிலங்கள். அப்படி இருக்கும்போது அவங்க அவங்களுடைய தேவைக்காக முடிச்சிட்றாங்க அப்படிங்கிறதான். ஆனால் பதினாறு நாளாவது எதையும் துக்கம் அவங்க துக்கப்பட்ட வீட்டில் வந்து அவங்கள வந்து ஆறுதல் படுத்துறதுக்காக நம்ம அவங்க கூட இருக்கக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது தான். அப்போ இப்போ இப்போ அந்த வாய்ப்பெல்லாம் கிடையவே கிடையாது. தொலை தூரத்தில் போனால் அவங்க வீட்டிலலாம் போனால் கிராமத்துக்குலாம் போனால் அங்கே குளிச்சுட்டு தான் நம்ம வெளியவே வருவோம். இப்போ நம்ம அப்படியே தான் வெளியில் வந்துட்டு இருக்கோம். அப்போ நாம் நல்ல விதமாக நம்ம ஒரு நல்ல காரியத்துக்கு போகிறதுனால அவங்க யார் வந்து கூட இருக்கிறவங்களாம் நல்ல காரியத்தில் தான் இருக்காங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது. அப்போ எல்லா விஷயத்தையும் எல்லாத்தையும் தொட்டு தான் நம்ம அந்த விஷயங்களே செய்கிறோம் அப்படிங்கிறது தான். அப்போது இப்போ ட்ர இப்போ இப்போ தலைமுறைக்கு வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாயிருச்சு. இது எதுக்கு குளிக்கணும், எதுக்கு குளிக்கணும், நம்ம அங்கே போகிறோம், எதுக்கு குளிக்கணும் அப்படிங்கிற விஷயமெல்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம என்ன சொன்னாலும் அதற்கு எதிர்மறையாக பேசக்கூடியவங்க தான் அதிகமாக இருக்காங்க அப்படிங்கிறது தான். அப்போ இந்த மாந்தியின் அந்த அந்த பிரேதம் அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு ஒரு உடல் இறந்த உடலுக்கு நாம் வந்து மரியாதை செலுத்துகிற விஷயத்த எல்லாருமே செஞ்சால் மட்டும்தான் இந்த மாந்தியோட இதிலிருந்து நம்ம ப காப்பாற்றிக்க முடியும் அப்படிங்கிறது தான். ஒரு லக்னத்தில் மாந்தியோ அல்லது யாரு எந்த பாவத்தில் மாந்தி இருந்தாலும், ஒரு இறந்தாங்க பக்கத்து வீட்டில் யார் இருக்கட்டும், நண்பர்களாக இருக்கட்டும், உறவினர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இறந்தவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தும் போது அந்த மாந்தியிலிருந்து நம்ம விடுபட முடியும் அப்படிங்கிறது தான். இந்த விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைய பேர் இப்போலாம் வந்து நிறைய ட்ரஸ்ட்டெல்லாம் வச்சுருக்காங்க. இந்த அனாதை பாடி எடுத்து அனாதைய அனாதையாக இருக்கக்கூடியவங்களெல்லாம் எடுத்து அதை வந்து முன்னாடி நின்று செய்கிறவங்க அதை ஒரு தொழிலாகவே செய்கிறாங்க. அப்போ அவங்களுக்குலாம் அது பாதிக்குதா? கிடையாது. அப்போ நம்ம மனசு தான் நம்மளை வந்து செய்யக்கூடாது, இதை பண்ணக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த கொடுக்கறது. அதனால் பிரேதம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு யார் இறந்தாலும் இறந்தவங்களுக்கு நம்ம மரியாதை செலுத்தக்கூடிய விஷயத்த நம்ம என்னைக்கு செய்கிறோமோ அன்னைக்கு இந்த மாந்தியிலேருந்து விடுபடலாம் அப்படிங்கிறது தான். இன்னும் நிறைய பேசலாம், இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அடுத்தடுத்து பேசக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். என்னுடைய பேர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல். என்னுடைய phone number nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மற்றபடி மாந்தி கோயில் பார்த்திங்கன்னா இங்கே வெள்ளை கோயிலில் இருக்கிற வள்ளியரசல் கோயிலில் கூட இருக்குது. அங்கே மாந்தியை வந்து, மாந்திங்கிறது பள்ளின்னு சொல்கிறேன். ஏன்னா பள்ளி சகுனம் எல்லாத்துக்கும் தெரியும். சகுனம் இன்றைக்கி பள்ளி வந்து சத்தம் போட்டுருச்சு, இன்றைக்கி நம்ம போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய இன்னும் கடைபிடிக்கிறவங்களும் இருக்காங்க. அந்த மாந்தி அந்த பள்ளியை வந்து காலில் மிதித்த மாதிரி சிவபெருமான் இருக்கக்கூடிய அந்த பேர், அவருக்கு பேரே வந்து மாந்தீஸ்வரர் தான் அந்த பேர். அதனால் இங்கே திருப்பூர் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கும் போகலாம். இது போக நாலஞ்சு இடங்கள்லையும் இருக்குது. அங்கேயும் நம்ம போய் நம்ம இதுக்குரிய சனிக்கிழமையில் போகிறது பெஸ்ட் அப்படிங்கிறது நான் சொல்லிக்கிறேன். சனிக்கிழமையில் இந்த மாந்திக்குரிய வழிபாடுகளை செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதல் கிடைக்கும், உங்களோட தடைகள் நீங்கும் அப்படிங்கிறது தான். நன்றி, வணக்கம். இப்போ ஐயா ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது மாந்தி வந்து எந்த இடத்துல இருந்தாலும் நல்லது தாங்க. நம்ம அதற்குரிய பொருட்களை வந்து நம்ம, அதான் நான் இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேன், நம்ம அதுக்கு வந்து அழியக்கூடிய சக்தி அப்படிங்கும்போது அழிக்கிற பொருளுக்குரிய. அப்போ பதினொன்றாம் இடத்துல இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சகோதரத்தால் பிரச்சனைகள் வரும், ஆனால் லாபத்தை கொடுப்பார். மாந்தி நிற்கிற பாவத்தில் முன்னும் பின்னும் கிரகங்கள் இருந்துச்சுன்னா அதையும் பாதிக்கும். மாந்தி வந்து தனித்து இருந்தால் பிரச்சனை இல்லை, ஒரு கிரகத்தோடு சேர்ந்துருக்குமா அவங்கள பிரச்சனையும் சேர்த்து கெடுக்கும். அப்போ விதிகள் இருந்தாலும் விதி விலக்குகளும் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்குங்க அப்படிங்கிறதுக்கு தான் நான் இந்த இதை சொல்கிறேன். பதினொன்றாம் இடத்துல மாந்தி இருந்துச்சுன்னா உழைக்காத சொத்து கிடைக்கும். ஒரு பீனாமி மாதிரி எடுப்பாங்க அவங்களோட சொத்துக்கள், உயில் சொத்துக்கள், அதாவது ஒரு வாரிசு இல்லாத சொத்துக்களாக இருக்கும், அல்லது நம்ம எதிர்பார்க்கக்கூடிய, அதாவது உழைக்காத சொத்து கிடைக்கும், அவ்வளோதான். ஆமாம், நம்ம உழைச்சி வாங்கக்கூடிய சொத்தே நம்மளுக்கு நிலைக்க மாட்டேங்குது. உழைக்காத சொத்துக்களை வாங்கி அந்த காலகட்டத்தில் நம்ம பயன்படுத்திக்கலாம், அவ்வளோதான ஒழிய அதை தொடர்ந்து பயன்படுத்த முடியாது. கண்டிப்பாக தான தர்மங்களை செய்யுங்க, கண்டிப்பாக இந்த மாந்தியிலேருந்து விடுபடுவீங்க அப்படிங்கிறது தான். நன்றி, வணக்கம்.